இந்தி பட உலகில் Padmavati படப்பிடிப்பில் இயக்குனர் Sanjay Leela Bhansali மீது தாக்குதல் நடத்தியிருக்கார்களாங்க. அதாவது பாஜிராவ் மஸ்தானி படத்தில் மாபெரும் வெற்றிக்கு பிறகு இயக்குனர் Sanjay Leela Bhansali இயக்கி வரும் படம் Padmavati என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ராணி பத்மாவதியின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக உருவாகி வரும் படத்தில் பத்மாவதியாக deepika படுகோனே நடிக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. ஜெய்ப்பூரில் Padmavati திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது என்பதும் இதில் சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்க கோரி சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. ஆர்ப்பாட்டக்காரர்கள் செட்டிற்குள் நுழைந்து அடித்து நொறுக்கியதோடு இயக்குனர் சஞ்சய் லீலா பன்சாலியும் தாக்கினார்களாங்க. செட்டில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் புகுந்து உபகரணங்களை அடித்து நொறுக்கியதோடு இயக்குனர் பன்சாலியை அடித்து அவரது முடியை பிடித்து இழுத்ததாகவும் சில ஏஜென்சி செய்திகள் நம்மகிட்ட கூறுகிறார்கள்ங்க. இந்த வரலாற்றை அடிப்படையாக கொண்ட பன்சாலியின் Padmavati என்ற திரைப்படத்தில் ராஜபுத்திர வம்சத்தை சேர்ந்த ராணி பத்மினியும் அலாவுதீன் கில்ஜியும் காதல் வயப்பட்டதாக சில காதல் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது என்று ராஜ்புத் கரிசேனா அமைப்பினர் கடும் கண்டனம் எழுப்பி வந்தனருங்க. இப்படிப்பட்ட காட்சிகள் இருந்தால் அதனை நீக்க வேண்டும் என்று பன்சாலியை வலியுறுத்தினோம். வரலாற்றை தவறாக காட்ட வேண்டாம் என்று நாங்கள் பன்சாலியை எச்சரித்தோம். ஷூட்டிங் நடைபெறுவதை அறிந்து இங்கு இருந்து எதிர்ப்பை தெரிவித்தோம் என்று ராஜபுத் கரிணி சேனாவை சேர்ந்த நாராயண சிங் தெரிவித்தாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.